வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில நம்ம பார்க்க போறது சொகுசு கப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூயிஸ் ஷிப். இதனை பற்றிய விளக்கங்களை தருவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சொகுசு கப்பல் கேள்விப்படும் பொழுதே நமக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கற்பனை தான் தோன்றுகின்றது. இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
குரூயிஸ் ஷிப் அல்லது சொகுசு கப்பல், இதில் பிரம்மாண்டமான கப்பல்கள்லாம் அவையும் ஒரு பொறியியல் அதிசயங்கள் தான். என்ன இன்ஜினியரிங் மாவல்ஸ் தான். அதில் கிட்டத்தட்ட ஐநூறு பயணிகள்லேருந்து ஏழாயிரம் பயணிகள் பயணிக்கக்கூடிய பிரம்மாண்டமான கப்பல்கள் இவை. சொல்லப்போனால் ஒரு ஒரு மூணு நாலு அடுக்குமாடி கட்டிடங்களை சேர்த்து அமைந்தது போல பிரம்மாண்டமான கப்பல்கள் இவை. இவை வந்து சில நிறுவனங்கள் இதை இவற்றை தயாரித்து இயக்குவதற்காகவே அதை ஒரு பெரிய தொழிலாக செய்துட்ருக்கிறாங்க. இது வந்து பணக்காரர்களுக்கான வாய்ப்பு மட்டுமல்ல, ஓரளவு நடுத்தர குடும்பத்தினரும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் வேணும்னா இந்த சொகுசு கப்பல்களில் சில நாட்கள் பயணித்து திரும்புகிறார்.
உலகிலேயே மிக பிரம்மாண்டமான சொகுசு கப்பல் குரூயிஸ் ஷிப் எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கும் சார், சொல்லுங்க.
ஐக்கன் ஆஃப் the cheese, அதுதான் இப்போதைக்கு உலகின் மிக பிரம்மாண்டமான சொகுசு கப்பல். இருபது மாடிகள், இருபது தளங்கள் கொண்ட கப்பல் இது. ராயல் கரிபியன் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு கப்பல் நிறுவனம் தான் இந்த கப்பலை இயக்கி வருகிறது. இதை ஒரு பெரும் வணிகமாக இந்த நிறுவனம் தான் நிறைய சொகுசு கப்பல்களை உருவாக்கிச்சு. ஒவ்வொரு சீசனும் ஒன்று டாப்பில் இருக்கும். அடுத்து ஒரு சீசன் வரும்போது இதை விட பெரிய கப்பல் வந்துடும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு டாப் வந்து icon of the seas.
Icon of the sea அப்படின்னு சொல்லும் பொழுதே பிரம்மாண்ட கப்பல்னு நம்ம இப்போ சொல்றோம். ஆனா பிரம்மாண்டம்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது டைட்டானிக் ஷிப் தான். இதை வந்து துரதிர்ஷ்ட கப்பல்னு கூட நம்ம சொல்றோம். இதோடு இந்த ஐகான் ஆஃப் the ஷிப்பை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுமா?
நீங்கள் சொன்ன மாதிரி டைட்டானிக் வந்து உலகம் முழுவதும் ஆர்வத்தை தூண்டிய ஒரு கப்பல். அது வந்து அது ஆக்சுவலாக உண்மையில் அது குரூயிஸ் ஷிப் கிடையாது, சொகுசு கப்பல் கிடையாது, பயணிகள் கப்பல். ஆனால் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொன்னால் நைன்டீன் டுவெல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் கட்டப்பட்ட போது அது உண்மையிலே ஒரு என்ஜினியரிங் மார்வலாக கருதப்பட்டது. ஏன்னா அந்த அளவு அப்போதைக்கு அன்றைய டெக்னாலஜிக்கு பிரம்மாண்டம். டைட்டானிக் வந்து அப்போது எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அடி நீள கப்பல். இன்றைக்கு ஐக்கன் ஆஃப் the cheese ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு அடி. அதே மாதிரி டைட்டானிக் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் டன். அந்த காலத்தில் அது பிரம்மாண்டம், அவ்வளோ எடை கொண்டது. இப்போது ஐக்கன் ஆஃப் the cheese வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் டன்ஸ். ஸோ பிரம்மாண்டம் அதிகமாயிட்டே போகுது. பட் அந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டம்னா டைட்டானிக் தான். டைட்டானிக்கில் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு பேர் பயணிக்கலாம்.
இப்போது ஐக்கன் ஆஃப் the சீஸில் ஏழாயிரத்தி அறநூறு பேர் பயணிக்கலாம். டைட்டானிக்கில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் கப்பல் பணியாளர்களாக இருந்தாங்க. ஐக்கன் ஆஃப் the சீஸில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் கப்பல் பணியாளர்களாக இருக்கிறார்கள். டைட்டானிக் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரம்மாண்டத்தை சாத்தியமாக்கிச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகி மடிந்து போனார்கள். அந்த டைட்டானிக் விபத்தை வைத்து எடுக்கப்பட்ட டைட்டானிக் படமும் பெரும் எதிர்பார்ப்போடு ஓடியதை நாம் எல்லாரும் அறிவோம்.
பொறியியல் அதிசயம்னு சொல்லக்கூடிய இந்த ஐகான் ஆஃப் the சீஸினுடைய கட்டமைப்பை பத்தி சொல்லுங்க சார்.
வந்து ஈஃபில் டவரை விட உயரமான ஒரு கப்பல், இருபது மாடிகள், ஐம்பத்தைந்து அடி உயர நீர்வீழ்ச்சி, நாற்பது உணவகங்கள், ஏழு நீச்சல் குளங்கள், ஆறு வாட்டர் ஸ்லைடுகள், இந்த மாதிரி ஏராளமான ஓய்வறைகள், கோல்ஃப் மைதானம், தியேட்டர்ஸ், இவையெல்லாம் இந்த கப்பலில் இருக்குது. ஒரு கடினமான வாழ்க்கையிலிருந்து மாற்றத்தை விரும்புகிறவர்களுக்கு உண்மையிலே சொர்க்கபுரியாகத்தான் இந்த சொகுசு கப்பல் அமைந்திருக்கு.
என்ன வகை எரிபொருள்கள் இந்த கப்பலை இயக்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது சார்?
அது எல்என்ஜி என்று சொல்லப்படும் லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய எரிபொருள். இது வந்து மாசுபாட்டை குறைக்கிறதா கப்பல் நிறுவனம் சொல்லுது. ஆனால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இதுலேயும் க மாசுபாடு உருவாகுதுங்கிறத சொல்கிறாங்க. இந்த சொகுசு கப்பல் கப்பல் தளங்களுக்கு வரும்போது அங்கே வந்து எலக்ட்ரிக் சார்ஜஸ் ஏற்றிக்க வசதியும் இதில் இருக்குது.
இந்த கப்பலை கட்டுமானத்திற்கு ஆகிய செலவு, இந்த கப்பல்ல பயணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கான அந்த பயண சீட்டுக்கான செலவு எவ்வளவு ஆகும் sir?
Icon of the Seas சொகுசு கப்பலை உருவாக்க கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. இது வந்து பெரும்பாலும் இதை உருவாக்கியுள்ள நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு சீசன் ஆஃப் ட்ராவலை பிளான் பண்ணுது, டிக்ளேர் பண்ணுது, டிக்கெட்ஸ் விற்கிறாங்க. பெரும்பாலும் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் கொண்ட பயணங்கள் அப்படின்னு சொல்லி சீசனல் டிக்கெட்ஸாக சேல் பண்ணுறாங்க. ஒரு ஆர்டினரி ரூம், இந்த சொகுசு கப்பலில் ஒரு ஆர்டினரி ரூம் புக் பண்ணோன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு கட்டணம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய். அதே இது ஒரு பால்கனி சேர்த்த ஓரளவு சொகுசு அறை அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். ஆடம்பர சூட்ஸ் புக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒன்னேகால் லட்சம் ரூபாய் வரை ஒரு நாளைக்கு கட்டணமாக வசூலிக்கப்படுது.
ஐகான் ஆஃப் the சீஸை விட பெரிய கப்பல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா sir?
Icon of the Seas வந்து சமீபத்தில் தான் செயல்பாட்டுக்கு வந்தது.
கிட்டத்தட்ட ஓராண்டை தாண்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஏழில் தான் ஐக்கன் ஆஃப் the cheese வந்து செயல்பாட்டுக்கு வந்தது. ஆனால் இப்போ அதை விட பெரிய கப்பல் கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதேமாதிரி இந்த ஆண்டு இறுதிக்குள் அது தன்னுடைய பயணத்தை தொடங்கும். அதனுடைய பெயர் வந்து ஸ்டார் ஆஃப் the cheese. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்டார் ஆஃப் the cheese பயணத்தை தொடங்கிவிடும். அதுக்கப்புறம் ஸ்டார் ஆஃப் the cheese தான் நம்பர் ஒன்னாக இருக்கும். இது நம்பர் டூவாக மாறும். ஸோ இது வந்து சீசனலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். தொடர்ந்து பெரிய பெரிய கப்பல்கள், சொகுசு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
ஐகான் ஆஃப் the cheese இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்தியாவுக்கு இப்போதைக்கு ஐக்கான் ஆஃப் the cheese வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்தியாவில் அந்த அளவுக்கு சொகுசு கப்பலில் செல்லக்கூடிய பயணிகள் குறைவு, அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி குறைவு. நம்பர் டூ, அவ்வளோ பெரிய கப்பலை கப்பல் தளத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஏற்ற துறைமுகங்கள் இங்கே இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. ஆனால் சில கப்பல்கள், சில சொகுசு கப்பல்கள் ஏசியாவுக்கு வந்திருக்கு. குறிப்பாக இதே ராயல் கரிபியன் நிறுவனம் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் the cheese அப்படிங்கிற சொகுசு கப்பலை வந்து சிங்கப்பூர், சீனா, ஜப்பான் நாடுகளுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கு. இந்தியாவுக்கு இது போன்ற கப்பல் வரணும்னா ஒன்று இங்கே வந்து அந்த பிஸ்னஸ் அதிகமாகணும், இன்னொன்று அதுக்குரிய துறைமுகங்கள், அந்த வசதிகள் உருவாக்கணும். எதிர்காலத்தில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய துறைமுகங்கள் இதுக்காகவே மாற்றம் செய்யப்படலாம். அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாகுது, நிறைய பேர் டிக்கெட் வாங்குறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ராயல் கரிபியன் இங்கேயும் அதை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பொறியியல் அதிசயங்கள்ல இன்றைக்கு வந்து நம்ம ஐகான் ஆஃப் the சீஸை பத்தி ரொம்ப அழகான விளக்கங்களை எங்களுக்கு கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.